ஹாய் வணக்கம் நண்பா நண்பி. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் இப்போ பரபரப்பாக பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா TAPS, அதாவது தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம். இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா அதற்கான அரசாணை G O seven வந்து பாஸ் பண்ணாங்க. இந்த அரசாணையில் சொல்லப்பட்டிருக்கும் உண்மையான ஃபேக்ட் என்ன, எந்த ஒரு வதந்திகளும் நம்பாமல் அரசாணையில் இருக்கும் ஒவ்வொரு வரி தகவலையும் நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம், டீகோடிங் பண்ணலாம். முதல்ல அரசாணையில் இருக்க விவரத்தை பார்த்தலாம். தமிழ்நாடு அரசுடைய நிதித்துறையை பார்த்தீங்கன்னா அரசாணை எண் செவன் வந்து ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு பப்ளிஷ் பண்ணாங்க. பட் மீடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று தான் வந்து வெளியாச்சு. இதன்படி வந்து இந்த TAPS திட்டம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வருஷம் பிகினிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் யாருக்கெல்லாம் கட்டாயம், யாருக்கெல்லாம் ஆப்ஷன் பார்க்கலாம். அதில் அரசாணையிலே தெளிவாக சொல்லிட்டாங்க. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் புதுசாக பணி நியமனம் செய்யப்படக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு இந்த TAPS திட்டம் பார்த்தீங்கன்னா கட்டாயம் சொல்லிட்டாங்க. இனிமேல் நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணுறீங்க, ஜனவரி ஒன்றுலேருந்து ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா, இல்லை இனிமேல் ஜாயின் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த TAPS பென்ஷன் ஸ்கீம் கீழே தான் வருவீங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே பணியில் இருக்கக்கூடியவங்க ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி வேலையில் சேர்ந்து இப்போது CPS திட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த TAPS திட்டத்தின் கீழே கொண்டு வரப்படுவார்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்குலாம் ஒரு டவுட் வரலாம், எங்களை வலுக்கட்டாயமாக சேர்ப்பாங்களா அப்படின்னு டவுட் இருக்கலாம். அங்கே தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. சிபிஎஸ்லேருந்து டேப்ஸ்க்கு மாற்றப்படக்கூடிய ஊழியர்களாக பணி ஓய்வு பெறப்போ, அதாவது at the time of retirement அப்போது அவங்க விருப்பத்தின் பெயரில் தேர்வு செய்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. இப்போ கட்டாயமாக மாற்றுறாங்க. பட் ரிட்டையர்மெண்ட் டைமில் TAPS வேணுமா CPS வேணுமா நீங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் TAPS படி பென்ஷன் வேணுமா இல்லை பழைய CPS திட்டத்தில் என்ன கிடைக்குமோ அந்த பலன் வேணுமான்ட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். எப்போனா ரிட்டையர்மெண்ட் டைமில். ஒருவேளை நீங்கள் TAPS திட்டத்தை தேர்ந்தெடுத்தால் உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஓய்வூதியம் மினிமம் பென்ஷன் கண்டிப்பாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓய்வூதியத்தில் ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா மொத்தமாக தொகுத்து பெறவும், அதாவது கம்யூட்டேஷன் அனுமதிக்கப்படுறாங்க. சரி, பென்ஷன் எவ்வளோ கிடைக்கும், பணம் பிடிப்பீங்களா அதெல்லாம் கேட்டிங்கன்னா, ஆமாங்க, TAPS திட்டத்துலையும் தகுதியுள்ள ஊழியர்களோட சம்பளத்திலிருந்து டென் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மாதாந்திர பிடித்தம் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. அதை வைத்து தான் நீங்கள் வாங்குகிற கடைசி மாதம் ஊதியத்தில் பேசிக் பே ப்ளஸ் டிஏ சேர்த்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மாதாந்திர ஓய்வூதியமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதில் பத்து பர்சன்டேஜ் போக பென்ஷன் கொடுக்க தேவைப்படுற மீதி கூடுதல் நிதி பார்த்தீங்கன்னா மொத்தத்தையும் தமிழ்நாடு அரசு ஏற்கும் சொல்லியிருக்காங்க. இது நம்ம யூபிஎஸ்ல பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் சம்திங் இருந்துச்சு. ஆனால் தமிழ்நா தமிழக அரசு பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்க எவ்வளோ நிதி பற்றாக்குறை இருந்தாலும் அவங்களே பார்த்துப்பாங்களாம். அடுத்ததாக குடும்ப ஓய்வூதியம். ஒருவேளை ஓய்வூதியதாரர் இறந்துட்டாங்கன்னா தகுதியுள்ள அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு அவர் கடைசியாக வாங்கிய ஓய்வூதியத்தில் அறுபது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமான விஷயம் இது. இது வந்து இந்த ஓய்வூதியத்துக்கும் ஆகட்டும் இல்லை குடும்ப ஓய்வூதியத்திற்கும் ஆகட்டும் டிஎன்எஸ் அலவன்ஸ் ஆண்டுக்கு இரண்டு முறை கூடுதலாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க.
இதுதான் ஒரு முக்கியமான அம்சம். ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது மொத்த பணம் கிராஜுவிட்டி கிடைக்குமா? கண்டிப்பாக இருக்குது. பணி ஓய்வு பெறும்போதோ அல்லது பணிக்காலத்தில் இறக்க நேரிட்டாலோ அந்த ஊழியர்களோட பணிக்காலத்தை பேஸ் பண்ணி அதிகபட்சமாக டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் கிராஜுவிட்டி கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. இது அவங்கவுங்க வாங்குகிற சேலரி எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணியிருக்காங்க அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கால்குலேட் பண்ணி இந்த கிராஜுவிட்டி அமௌண்ட் கிடைக்கும். சரி, ஏற்கனவே ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க நிலைமை என்னென்னு கேட்கலாம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி CPS திட்டத்திலேருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு அவங்க பணிக்காலத்தின் அடிப்படையில் சிறப்பு கருணை ஓய்வூதியம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கான கால்குலேஷன் வந்து இன்னும் சொல்லலை, மேபி வந்து தனியாக வந்து வெளியிடுவாங்க, அவங்களே சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் கால்குலேஷன் சேர்த்து அரசாணையை வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கலாம். கடைசியாக அரசாணையில் ஒரு முக்கியமான குறிப்பு இருக்குது. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேலோட்டமான சிறப்பான அம்சம்தான். இந்த பலன்கள் பெறுவதற்கான விதிமுறைகள் என்ன, அடிப்படை தகுதிகள் என்ன, எஸ்ஓபி ஸ்டாண்டர்ட் புரோட்டோகால் என்ன, அதாவது செயல்பாட்டு நெறிமுறைகள் என்ன, இது எல்லாத்தையும் அரசு இனிமேல் தான் தனித்தனியாக அறிவிக்கும் சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியான மற்றும் கணக்கீடு தேவைகள் எல்லாம் முடிஞ்ச அப்புறமா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேதி அடிப்படையாக கொண்டு தான் இந்த திட்டம் முழுசாக நடைமுறைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முழு ரூல்ஸ் வந்து வெளியான அப்புறம் தான் யாருக்கு எவ்வளோ பென்ஷன், எவ்வளோ கிராஜுவேட் துல்லியமாக கிடைக்கும்ட்டு நமக்கு தெரிய வரும். ஸோ மத்திய அரசு ரீசெண்டாக அறிவித்த யூபிஎஸ் மாதிரியே தான் இந்த TAPS திட்டமும் வடிவமைத்திருக்காங்க. இதில் முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் எந்த பிடித்தமும் இருக்காது. ஆனால் இதில் டென் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா பிடித்தம் இருக்கும். டென் பர்சன்ட் பிடித்தம் இதில் தொடரும் சொல்லியிருக்காங்க. ஆனால் CPS மாதிரி பங்கு சந்தையை பேஸ் பண்ணி நம்பி இருக்காமல் உறுதியான ஃபிஃப்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா பென்ஷன் கிடைக்கும். இதுதான் இதில் இருக்கிற பெரிய ஹைலைட்டு. முழு ரூல்ஸ் வந்த அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் சேர்ந்தவங்களுக்கு முழு பலன் கிடைக்குமா தெரிய வரும். அதாவது ஃபுல் பென்ஷன் வாங்கினோம்னா சர்வீஸ் எவ்வளோ வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கணும், அதுக்கான ரூல்ஸ் வந்து இன்னும் தெளிவாக சொல்லலை. தேர்ட்டி இயர்ஸா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணணுமா, இல்லை டென் இயர்ஸ் ஒர்க் பண்ணாலே முழு பென்ஷன் பெற முடியுமா, எல்லாமே டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அறிவிப்பாங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் அரசாணை எண்ணான செவனில் இருக்க உண்மைகள். முழுமையான விதிமுறைகள் வந்த அப்புறமா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறோம். இந்த திட்டம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணலாம். Thank you நண்பா நண்பீஸ்.